சீமான கலாய்ச்சான் பாரு அனிலு. ஓனா யாரா பேசுற நீ? நான் கலைஞரை பார்த்துட்டேன், எம்ஜிஆரை பார்த்துட்டேன், ஜெயலலிதா அம்மா பார்த்துட்டேன், ஓபிஎஸ் பார்த்துட்டேன், இபிஎஸ் பார்த்துட்டேன், ஸ்டாலினை பார்த்துட்டேன். இப்ப என் பையனை பார்க்கணும். 2026 வரோம், வரமாட்டான். இந்த உதாரு சில பேர் பேசலாம் பாரு, 2 நாள் 3 நாள் முன்னால் பேசலாம். நான் ஆக்சுவலாக வரதில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரதா இல்லை மாநாட்டுக்கு. ஏன்னா தலைவருடைய இதை நான் பாதுகாக்கணும், அவர் கொள்கையை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நான் வராமல் இருந்தேன். வயசான வரக்கூடாதுன்னு சொன்னாருன்னு. ஆனால் சீமான கலாய்ச்சான் பாரு அனிலு. ஓனா யாரா பேசுற நீ? ஏய் ஏய், நீ முதல்ல மனுஷனுக்கு கூட்டம் போட்டியா? மாடு ஆடு பன்னி ஓ இப்படிதான் நீ கூட்டம் போடுவ, உன் கூட்டம் அப்படிதான்.
தவெக மாநாட்டில் ஒரு அறவேக்காட்டு தலைன்னு சொல்லலாம். அதாவது சாமியார் வேஷத்தில் இருக்க ஒரு போலி சாமியார் அவர் பேசுகிறாப்புல, சீமான் வந்து மரங்களுக்கு மாநாடு போடுவார், மாடுகளுக்கு மாநாடு போடுவார், பன்னிகளுக்கு மாநாடு போடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த பன்னி பேசுது. அதாவது சாமியார் மாதிரி இரு, ஏன்னா உன் வேலை என்ன, எல்லாத்திட்டையும் போய் யாசனை வாங்கி சாப்பிட்ற வேலையை பாரு, சரியா? இயற்கை சார்ந்த விஷயத்தை பற்றி உனக்கு என்னத்தை தெரியும்னு சொல்லி இந்த தற்குறித்தனமான உன் வயசுக்கு ஒரு மண்ணும் தெரியல. எதை எதை பேசணும்னு சொல்லி ஒரு மண்ணும் தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாமல் நீ எல்லாம் பேட்டி கொடுக்க வந்துட்ட. ஐயோ, உன்னையெல்லாம் வச்சு எந்த தலைவர் தான் உன்னை வான்னு சொல்லி மாநாட்டுக்கு கூப்பிட்டாரு? விஜய் கூப்பிட்டாரா நீ மாநாட்டுக்கு வா அப்படின்னு? இல்லை பேட்டி கொடுன்னு சொன்னாரா? ஒரு மண்ணும் தெரியாமல் ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாமல் சீமான் வந்து அவங்களுக்கு தான் மாநாடு போட லாய்க்கு அப்படின்ட்டு இருக்க. அது இல்லாமல் நீ திங்கிறிய குடிக்கிறிய பால் வந்துருமா? வானத்துலேருந்து பொத்துக்கிட்டு வந்துருமா? ஒரு கூறுகட்ட அறிவும் தெரியாமல் ஒரு குப்பையாக இருக்கீங்க உண்மையிலே. எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொன்னது போல் சோசியல் டஸ்ட்டு நீங்கள்லாம், சரிங்களா? சமூக குப்பை எல்லாமே. இந்த தாவேக்கால இருக்கிற உன்னைய மாதிரி ஒரு நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க, உன்னைய மாதிரி ஒரு சில தற்கொலை தருதலைங்க ஒன்றும் தெரியாமல் நீ வாடு பேசிக்கிட்டு இருக்கீங்க.